தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஹெர்போக்கர் வந்து மருத்துவர். அடிக்கடி முடி கொட்டுது, குளிச்சுட்டு வந்து நம்ம டவலில் தோத்தும் போது முடியால் நிறைய வருது, சீப்பில் நிறைய முடிகள் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த முடி கொட்டதை வந்து நம்ம எப்படி தவிர்க்கிறது அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டு விதமாக இதை முடி கொட்டுறதை நம்ம தவிர்க்கலாம். நம்ம உள்ளுக்குள்ளேயும் மருந்து எடுத்துக்கணும், இயற்கை மருந்து, வெளியும் நம்ம இயற்கையாக சில விஷயங்கள் நம்ம முடியில் செய்து வந்தோம் அப்படின்னா இந்த முடி கொட்டதை அளவே நம்ம நிறுத்திடலாம். முடி கொட்டுது அப்படின்னு சொல்லி உடனே நீங்கள் வந்து நாளைக்கோ 2 தினங்கள்லையோ ஒரு வாரத்துலேயோ நம்மளுடைய முடி கொட்டதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எந்த முயற்சியிலையும் இறங்கக்கூடாது.
Twins. If you're struggling with hair fall, focusing on scalp health can make a big difference.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாருமே நம்ம நினைக்கிற ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, பலன் வந்து உடனே கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
Try gently massaging your scalp daily.
அப்படி மைண்டில் நம்ம பலன் உடனே கிடைக்கணும்னு மைண்டில் செட் ஆகிட்டோம் அப்படின்னாலே ஏற்படுற தீங்கு என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு வாரம் ஒரு மாதத்தில் நம்ம வந்து சில மாற்றங்கள் உடல் ரீதியாக நடக்கும்போது அதை நம்ம வந்து பெருசாக பொருட்படுத்தாமல் நமக்கு நினைச்ச காரியம் நடக்கலைன்னு சொல்லி அதை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிடுறோம், அதாவது பாதியிலே நிறுத்திடுறோம். இதுதான் நம்மளுடைய பெரிய டிராபேக். கண்டிப்பாக நம்பிக்கையை வச்சு முயற்சி பண்ணி பார்ப்போம், நமக்கு நல்ல மாற்றங்கள் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக மாற்றம் வரும். அதாவது செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ, இதனுடன் பார்த்தீங்க அப்படின்னா நெல்லிக்காய் இலை, இதை மூணையும் நல்லபடியாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி வாரத்தில் 2 அல்லது 3 நாட்கள் தலையில் நல்லா தேய்ச்சி ஊற வச்சு அதுக்கப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொட்டி கொட்டி இருக்கிற அந்த முடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தடை செய்யப்பட்டு நிப்பாட்டப்பட்டு தலையிலிருந்து கீழே சீப்பில் மற்றும் டவல் வழியாக கீழே உதிர்ந்து விழப்பட்ட அந்த முடிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அதாவது முடி உதிர்வது தடுக்கப்படும். கண்டிப்பாக இதை நீங்கள் செய்து பாருங்கள். இதுக்காக பெரிய ரிஸ்கோ பெரிய அமௌண்ட்லேயே நீங்கள் வாங்க வேண்டியதில்லை. ரொம்ப எளிமையான முறையில் செம்பருத்தி பூ நிறைய இடங்களில் இருக்குது, ஆவாரம் பூ நிற்கிது, அதை பறிச்சிங்க. நெல்லிக்காய் இலையை, ஒரு வேளை நெல்லிக்காய் இலை கிடைக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா நெல்லிக்காய் பவுடர், நெல்லிக்காயை கூட நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. செய்து பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இது உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. கண்டிப்பாக எளிமையான முறையில் உள்ள நல்ல சிறப்பான தகவல் உடனுக்குடன் உங்களுடைய மொபைலை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க.
நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எங்களால் முடிந்த அளவுக்கு மருத்துவத்தை பற்றி உங்களுக்கு சிறு சிறு குறிப்புகள் தந்துக்கிட்டு தான் இருக்கோம். பயனடைஞ்சவங்களுடைய பயன்களை எங்களுக்கு வாட்ஸ்அப் வாயிலாக சாட்சியாக சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு முக்கிய மகிழ்ச்சியாக இருக்கிறது மட்டுமல்லாமல் பிறர் குறைபாடு உள்ளவங்களுக்கும் அது பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.